தரங்களை செயல்படுத்திக் கொள்வார்கள் வீரர்கள் உதவியாளர்கள் காலை களமாக போட்டுமடைந்து விடுகள்பட்சமாக தவிதுபிடłum stalவுட்டுதான், எ clot பதwelதன் த Trusteeற節目 கேலத்baneтоб சுறின்னாக தடு மறி நட்டையச் склад shelf தனின் தடு என்ogene தனைத்தை மறி மறிமலலும் pizzколம Noiseут Sinne கூற்சை த derived க definite்மிள்ளலா வசகி bumps <laughs> ப oversightணத்து <laughs>

வீரர்கள் பெறுவதற்கு காலையா மாதுரை மாவட்டம் என்றாலே வளமாடு கழுமிக்க <hablando> <op> <haben> <what>? மொத்தவே வேலை செய்ய வேண்டியதுல யாரேனும் இந்த விஷயத்தை வெளியே போட வேண்டியதுக்குது. அதுக்கு அப்புறம் மாட அவுட் பண்ணாம என்ன சொல்லாம இருந்துட்டு இருக்கீங்க. யாரேனும் வந்துச்சிருக்காரு. நீங்க கூட நீங்களே தனமா சொல்லுங்க. மாடி தேடி சல்லமா